ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு சனிக்கிழமை நம்ம வீட்டில் தைகிருத்திகை வழிபாடு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு நாம் எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தைகிருத்திகை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாளில் நாம் முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது முருகப்பெருமானுடைய விசேஷமான தினங்கள்ல இந்த தைகிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா வருடம்தோறும் வரக்கூடிய இந்த தைகிருத்திகை, ஆடி கிருத்திகை, அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை, இந்த மூன்று மாதங்களிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான மாதங்கள். அந்த மாதத்துல வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமான ஒன்று. எங்க மாமியார் வீட்டு சைடில் இந்த மூன்று மாதத்துலையும் வரக்கூடிய கிருத்திகை தினத்துல வீட்டில் வந்து பச்சரிசி மாவால கோலம் போட்டு அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்களை வைத்து நாங்கள் வந்து படையல் போட்டு வழிபாடுகளை செய்வோம். அப்படி தான் நேற்று வந்து நான் வந்து செஞ்சுருந்தேன். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்குக்கு போயிட்டாங்க. காலையிலேயே வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்றதுனால டிஃபன் மட்டுமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ மத்தியானத்துக்கு மேலே தான் நான் வந்து இந்த பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். ஸோ இந்த பூ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் பொங்கலுக்கு வாங்கியிருந்த பூ தான், இன்னுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நான் கடைசியாக வச்சுருக்கிற பூ, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஸோ இதை வந்து நான் வந்து சாமிக்கு எல்லாமே போட்டுட்டு நான் வந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பால்குடம் எடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. காவடி தூக்குறது, அதே மாதிரி பாத யாத்திரையாக முருகனுடைய கோவிலுக்கு போகிறது, அலகு குத்துறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான வேண்டுதல்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சுருப்பாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தை பூசம் வந்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிற அந்த நாளில் தான் நம்ம தைப்பூச வழிபாடை செய்யணும். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள்ல பூச நட்சத்திரமும் ஒன்று.
ஒவ்வொரு வருடத்துலையும் நம்ம கந்த சஷ்டி விரதம் இருப்போம். அதே மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருப்போம், கிருத்திகை நட்சத்திர விரதம் இருப்போம். அதுலேயும் காட்டிலும் இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது நமக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
பழனி, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற கோயில்களில் அவங்க வந்து பிரார்த்தனையை வச்சுக்குவாங்க.
இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை காலையிலேயே எழுந்திருச்சு தலைக்கு தான் குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா வந்து பன்னீரால் தொடச்சிருங்க. அதே மாதிரி சந்தனம் மஞ்சள் கலந்த பொட்டை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தாழம்பூ குங்குமம் வைங்க. வச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பூ சொன்னால் செவ்வரளி மலர். இந்த மலர் கிடைச்சதுன்னா அழகாக மாலையாக கட்டி அவருக்கு போடுங்க. வேல் வச்சிருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து வேல் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில எது எடுத்தாலும் தடையாவே இருக்கு, நம்ம ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சாலே அதுல வந்து நமக்கு முன்னாடி பிரச்சனைகள் வந்து நிக்குது அப்படின்னா கண்டிப்பா வந்து வேல் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா வெற்றிகளை தரக்கூடியது வேல் வழிபாடு. நாம வேல் வழிபாடு செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர் வீட்டுல வேலே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துல வந்து கண்டிப்பா அவர் வேல் வச்சிருப்பாரு. அந்த வேல் இருக்கக்கூடிய இடத்துல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அழகா நீங்க பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வேல் மாறல் படிச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொடர்ந்து இந்த வழிபாடை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு காலையிலேயே பூஜை அறையில ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய விளக்குகளில் இந்த நெய் விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நெய் விளக்கு ஏற்றி நம்ம வேண்டுதல்களை வைக்கும் பொழுது கண்டிப்பா அது முருகப்பெருமானுடைய அருளால நிச்சயமா நடக்கும். சிலருக்கு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியமே இல்லாம கருத்தரிக்கிற வாய்ப்பே இல்லாம கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தம்பதியர்களாக கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண தடை இருப்பவர்கள் அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உங்களால முடிந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தை கண்குளிர தரிசனம் செய்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், ரா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே செவ்வாய்க்கு உரிய தெய்வமாக சொல்லக்கூடிய எம்பெருமான் முருகனுடைய அருளால எல்லா பிரச்சனைகளுமே தடை செய்து உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். முருகனை நம்பி நாம நம்பிக்கையோட இறங்கிட்டா அவர் நல்லபடியா நம்மளை வந்து கரை சேர்த்துருவாரு. நம்பிக்கையா நீங்க வழிபடுங்க. இப்போ வீட்லயே வழிபடணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்கள் எதுனாலும் நீங்க செய்யலாம். அதாவது சக்கரை பொங்கல், பாயாசம், வெண்பொங்கல், அதே போல வந்து பஞ்சாமிர்தம், இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து நெய் விளக்கு ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க.
அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி மாவிளக்கு தீபம் கூட ஏற்றலாம். விசேஷமான தினங்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நம்ம வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு சொந்தமாக ஏதாவது ஒரு நிலம் வேணும், வீடு வேணும்னு நினைச்சாலே நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவது அவ்வளோ மகத்துவமானது. அதனால அன்றைய தினம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சரவணபவ ஓம் சரவணபவ கோலம் போட்டு அதுக்கு மேலே ஆறு வெற்றிலைகளை வைத்தும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அன்னைக்கு நாம பாராயணம் செய்ய வேண்டிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி முருகனுடைய பக்தி பாடல்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்க பாராயணம் செய்யலாம். முருகருடைய நாமங்களை அன்றைய முழுவதுமே நீங்க உச்சரிக்கலாம். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து விரதம் இருக்கலாம். அப்படி உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை இருக்கிறவங்க விரதம் இல்லாம மனதார அசைவ உணவுகளை மட்டும் தவிர்த்து விட்டு நீங்க விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மாதவிடாய் நாட்கள்ல பெண்கள் பூஜை அறையில செல்வதை மட்டும் தவிர்த்து விட்டு நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. அப்படி உங்களால எந்த ஒரு நெய்வேத்தியங்களையும் செய்ய முடியாத சூழல் இருக்கு அப்படின்னா வெற்றிலை பாக்கு நெய்வேத்தியமாக வைத்து நீங்க வழிபாடு செஞ்சாலே போதும், முருகன் உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையுமே நிறைவேற்றியும் கொடுப்பார். ஸோ நம்பிக்கையா வரக்கூடிய இந்த தைப்பூசத்தன்றி முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டி உங்க பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. எம்பெருமான் அருளால உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை அவர் தருவார். நீங்க எதை நினைச்சு பிரார்த்தனை வச்சுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளேயே கை கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், குழந்தைகள் கல்வியில நன்றாக சிறந்து விளங்கணும், நல்ல மதிப்பெண்களை பெறணும், நினைத்த காரியங்கள் கை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியமும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக முயற்சி செய்து வழிபாடுகளை செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.